அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கேட்டுன்னு
கடவுள் அடையறதுக்கு என்ன உபாயம் சார்?
கடவுளை அடையிறதுக்கு இந்த உலகத்தில் நீ எதை வச்சு பிறந்த? தாய் வந்து முழுவாமல் இருந்தா பத்து மாதம் ஆகிப்போச்சு. அப்போ பிறக்கணும். நீ எதை வச்சு நீ இந்த பூமிக்கு வெளியே வந்த? தாயினுடைய கர்ப்பத்தை விட்டு உன்னுடைய சுவாசத்தை வச்சு தான்.
சுவாஸ்.
அதனால தான் சொல்லியிருந்தேன், உச்சி திறந்து இருக்குது, தாயினுடைய கர்ப்பத்தில் குழந்தை அப்படியே தண்ணியில் ஆடிக்கின்னு இருக்கும்.
ஆமாம் சார், ஆடிக்கிட்டே இருக்கு
தாயினுடைய தொப்புளிலேருந்து போகிற மூச்சு குழந்தைக்கு குழந்தைக்கு போயிட்டு மீதி வெளியே போயிடும். வெளியே போகும்போது அந்த குழந்தை அப்படியே நிலையில் நிற்கும். ஆனால் உச்சி மூடன உடனே இந்த போன காற்று, தாய் கர்ப்பத்திலேருந்து போன காற்று அது இடிக்கும். இடித்த உடனே அது நேராக நிற்க முடியாது, கவுத்துக்கும். கவுத்துக்கின உடனே கையும் தலையும் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன்ல.
சொல்லிடுறேன் சார்.
அப்போது இந்த மூச்சை கொண்டு தான் இந்த உலகத்துக்கு நீ வந்த. இந்த மூச்சை கொண்டு தான் கடவுளை பிடிக்கணும். அதுதான் உபாயம். அதுக்கு நீ வேறு எந்த பக்தி பண்ணினாலும் போக முடியாது.
ஆமாம், பாடங்கள் தான் அதுக்கு சிறந்த வழிகள் சார்.
அதுக்கு இது அதுக்கு ஒரே வழி இது. எந்த எதை கொண்டு இந்த உலகத்தில் வந்து அதையே பிடிச்சின்னு இந்த கடவுளை கிட்ட போயிடணும்.
கடவுள்
அதை தவிர வேறு எந்த வழியிலுமே போக முடியாது. எதுவுமே வழி கிடையாது. அது ஏணி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி போய்க்கின்னு. அதுக்கு தான் மூளை குகை முட்குகை எண்ணம். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் எங்கே இருக்கணும்னா மூலாதாரத்தில்.
மூலாதாரத்தில்
ஆனால் அந்த மூலாதாரம்ன்றது ஒரு முட்குகை. அது அதில் போகவே முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஆனால் போகணும். நீ எவ்வளோ சிரமப்பட்டாவது அங்கே போகணும். அந்த முட்குகைக்குள்ள குகன் இருக்கிறான். அந்த குகனை கைப்பிடிச்சின்னா, அவன் கைப்பிடிச்சானா தான் நீ உச்சத்துக்கு போக முடியும். அதனால்தான் குருவுக்கு மிஞ்சின கடவுளானார் அவர். தந்தைக்கே உபதேசம் பண்ணவர்.
தந்தைக்கு உபதேசம்
காரணம் என்ன? காற்று தான் எல்லாத்தையும். நீ உட்காந்துருந்தீங்கன்னா நீ ஓரளவுக்கு உட்காருவ, மீதியெல்லாம் இப்போ கீழே உட்காந்து காற்று என்ன பண்ணும்? என்னை விட உயரமாக போகும்.
மேலே மேலே
அப்போது குகன்ன்றவன் காற்றாக இருக்கிறான் நம்ம உடலுக்குள்ள. அந்த குகன் உன் கையை பிடிச்சானா தான் ஞானத்தை பெற முடியும் இல்லையா? உன் மனம் ஃபுல்லாக மூலாதாரத்தில் இயங்கணும், இங்கே இயங்கக்கூடாது. இங்கே இயங்கினா உலக விஷயத்தை தான் பார்க்கும். மூலாதாரத்தில் இயங்குச்சுன்னா கடவுள் விஷயத்தை பார்க்கும். இதுதான் வித்தியாசம் சாமி.
சீடன் குருவிட்ட எப்படி நடந்துக்கணும் சார்?
அன்பாக நடந்துக்கணும் சாமி. பள்ளம் வெட்டக்கூடாது.
ஆமாம் சாமி, இப்போ நிறைய சீடருங்க குருமார்களை கொன்னுட்டா நம்ம குருவா இல்லைன்னு ஊச்சியெல்லாம் போட்டுங்கிறான் தெரியுமா, குருமார்களை கொல்றதுக்கு. அது மாதிரி ஆகிடக்கூடாது. குரு செத்து போடான்னா சா செத்து போகிறேன்னு சாகணும், அவன் தான் சீடன் இல்லையா? இந்த ஒரு இப்போ என்ன மாதிரி பைத்தியக்கார சாமியார் ஒருத்தர் ஒரு அஞ்சாறு சீடர்கள் எட்டுனா ஆற்றுக்கு குளிக்கிறதுக்கு போகிறாரு. சீடருங்கெல்லாம் கரை மேலே நிற்கிறாங்க. இவர் ஆற்றுல இறங்கி குளிக்கிறாரு. குளிக்கும்போது அந்த தண்ணியில் ஒரு தேள் மருந்துக்குன்னு வருது. ஐயோ, ஒரு உயிர் செத்து போகுமே தண்ணியிலே இருந்தா, இதை எப்படியாவது காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கையில் எடுக்கிறார், கொட்டுது. திருப்பி விட்டுறாரு. திருப்பி அள்ளுறாரு, கொட்டுது, விட்டுறாரு. திருப்பி அள்ளுறாரு, கொட்டுது, விட்டுறாரு. கரை மேலே இருக்கிற சீடினா பைத்தியக்காரருக்கு உருவாக்குறான் இவன். தேள் கொட்டுது, விட்டுட்டு போக வேண்டியது தானே, அதை போய் திருப்பி திருப்பி பிடிச்சின்னுக்கிறான், பைத்தியக்காரன் ஏன் இருந்தாலும் அப்படின்ட்டு அவன் சீடன் நினச்சிக்கிறான். அப்புறம் இவர் கா தேலை பிடிச்சி கரையில் விட்டுட்டு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு கரையாறினார். ஏன் சாமி அந்த தேள் தான் கொட்டுது, அதை அச்சும் போட்டேன்னு விட்டுட்டு போக வேண்டியது தானேன்னு. அப்போ சொல்கிறார் குரு, அதனுடைய குணத்தை அது காட்டுது, என்னுடைய குணத்தை நான் காட்டணும். அதனுடைய குணம் கொட்டுறது, என்னுடைய குணம் காப்பாற்றுறது. நான் ஆயிரம் கொட்டுப்பட்டாவது அதை காப்பாற்றி தாண்டா ஆகணும் அப்படின்றார். அப்போது இந்த சீடருங்க என்ன நினைக்கிறாங்க, த குரு எப்போ போவார்? ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, குரு செத்தா மோட்சம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. குரு செத்தா மோட்சம்னு உடனே இவன் குருவை கொன்னுடணும், நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கினான். ஏன்னா இப்போ சீடன் வந்து முழுமையாக ஆன்மீகத்தில் போகிறது இல்லையா, பதவியை பிடிக்கிறதுக்கு தான். அங்கே வந்த உடனே பொருளாளர் கொடுப்பியா, செயலாளர் கொடுப்பியா, ஆசிரமத்தில் பதவிக்கு தானே வராங்க. அப்போ அவன் என்ன பண்ணுவான், இவர் செத்தா தானே அந்த குருஸ்தானத்தை பிடிக்க முடியும் அப்படின்ட்டு இப்போ சீடர்கள்லாம் அப்படிங்கிறாங்க. அந்த குருவே இல்லை. மனம் என்ற சொன்னல, அன்பே சிவம் மனமே குருன்னு. மனம் என்ற குரு எப்போ சாகுதோ அப்போ தாண்டா உனக்கு மோட்சம்னா. இவன் வெளிக்கிற குருவை கொல்றதுக்கு பத்து திட்டம் போடுறான் ஊசி போட்டு. என்ன பண்ணுறது இப்படிப்பட்ட மக்கள்கிட்ட? ஏன் சாமி சொல்லு சாமி. அப்புறம்
ஒரு ராஜா என்ன பண்ணாராம், சண்டைக்கு போகிறாராம். கதை சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். சண்டைக்கு போகிறாராம், இவர்கிட்ட பலம் இருக்குது. அப்போ அவர் என்ன பண்ணாராம், இன்னொரு நாட்டை பிடிக்கணும், என் பலத்தை காட்டணும், அந்த நாட்டில் பிடிச்சி அடித்து ஒரு பாதி நாட்டையாச்சு நம்ம நாட்டில் சேர்த்துக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு வெறி வந்துச்சு. ராஜாவுக்கு வெறி வந்தால் விடுவாரா? சாதாரண மனுஷனுக்கு வெறி வந்தாலும் என்ன ஆட்டம் ஆடுறான். ஒரு நாட்டோட ராஜா, அவருக்கு எவ்வளோ வெறி வந்தால் எப்படி இருக்கும்? அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஆத்மானக்குமா போடுமா, யாருக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா, ஐயாவோட பாதத்தில் போட்டிங்கன்னா எனக்கு போட்ட மாதிரி பண்ணக்கூடாதும்மா, ஐயாவுக்கு போட்டிங்கன்னா போதும், ஐயாவோட பாதத்தில் போட்டுருங்க, நானும் போட்டாங்க.
எங்க ஐயாவுக்கு தான் சாமி போடுறோம். அது வந்து நாங்க எங்க ஐயா உங்ககிட்ட இருக்கிறாருன்றத நம்பிக்கையில போடுறோம். அந்த நம்பிக்கை நீங்க ஏத்துக்கணும்.
ஐயா எனக்குள்ள மட்டும் இல்லை, ஐயா எனக்குள்ள மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாரும் கூடவும் இருக்காரு. ஏன் சாமி இதெல்லாம்?
போடு சாமி, போடு சாமி, போடு, என்னது சாமி போடு. நன்றி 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 குருவே. எங்க குரு எங்கேயோ போல இங்கதான் இருக்கிறாருன்னு சொல்லுங்க.
இது சீடர்களோட அன்புக்காக ஏற்றுக்கிறது. இதனால எனக்கு ஒரு பெருமையும் இல்லை, என்கிட்ட ஒன்றும் இல்லை.
எங்க ஐயாவும் அதுதான் சொன்னாரு, இப்போ இந்த ஐயாவும் அதுதான் சொல்றாரு. இதுதான் இதுக்குதான் சாமி நாங்க சொல்றோம், வேற எந்த ஒரு இதுக்கும் சொல்லல.
ரொம்ப சந்தோஷம். ஆ, அது உண்மைதாம்மா. எல்லாம் இருக்கிற குடமும் தழும்பாது, எதுவும் இல்லாத குடமும் தழும்பாது. நமக்கு எதுவும் இல்லாத குடம் தழும்பலன்றதுனால இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. ஒன்றும் இல்லைங்க, இருக்கிற செல்வம்லாம் அங்கே இருக்குது. இது பிச்சை எடுத்துன்னு வந்து பேசிங்க இது. சரி, என்ன பேசுனா மறந்துட்டேன் பாருங்க. ஆ, ராஜா கதை சொல்லியிருந்தோம். அந்த ராஜா ஒரு ஆசை வந்துச்சு, நம்மக்கிட்ட தான் படம் இருக்குது, பலம் இருக்குது, அதனால் இன்னொரு நாட்டை பிடிப்போம், குறைஞ்சது அந்த நாட்டிலேருந்து பாதி நாட்டாச்சும் எழுதி வாங்கிப்போம் அப்படின்னு இவர் எல்லாத்துக்கும் தயாராகிட்டார். சரி, ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறோம், இது நல்ல விஷயம், நல்ல விஷயம் பண்ண போகிறோம், யாராவது ஒரு குருவோட ஆசீர்வாதம் தான் நல்லா இருக்குமே அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய அந்த நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய குருவை போய் சந்தித்து, சாமி இந்த மாதிரி பண்ண போகிறேன், நீங்கள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க, நான் பாதி நாடு இல்லை முடிஞ்சால் மொத்தத்தையும் பிடிச்சின்னு வந்துடணும், அதுக்கு உங்கள் ஆசீர்வாதம் வேணும். குருக்கிட்ட போய் என்ன ஆசீர்வாதம் வாங்குறாரு பாருங்க. குரு என்ன பண்ண ஒன்றும் சொல்ல, சரி கொஞ்ச நேரம் உக்காருன்னாரு. வரவங்ககிட்டலாம் பேசிக்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, ராஜா இல்லையா, ரொம்ப நேரம் உட்கார முடியாதுல்ல சாமி, நான் கேட்டேனே கொஞ்ச நேரம் உட்காருப்பா அப்படின்றாரு. அவரும் உட்கார்றாரு. இப்படியே பொழுது போயினுக்குது. சாமி ரொம்ப நேரம் உக்காந்துட்டேன், தண்ணி தாகமாகுது, தண்ணி வேணாம், கொஞ்ச நேரம் உட்காருப்பா. தண்ணியும் கொடுக்கல குரு, உக்காருப்பான்றாரு. சரி தண்ணியும் கொடுக்கல, இன்னும் கேட்குறாரு, தண்ணியும் கொடுக்கல, கொடுக்கவே மாட்டேன்றாரு. கொஞ்ச நேரம் உட்காருப்பா உட்காருப்பான்னு ராஜாவை நாள் ஃபுல்லாக உட்காராரு, தண்ணியும் கொடுக்கல, இடத்த விட்டு ஏந்துக்குன்னு சொல்லலை. இவர் பொறுமையாக இருந்துட்டார், சாமி என்னால் முடியல சாமி. சரி இப்போ உனக்கு என்ன வேணுன்றாரு. சாமி ஒரு கிளாஸ் தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு கிளாஸ் தண்ணி இருக்கும். சரி இப்போ ஒரு கிளாஸ் ஒருத்தன் தண்ணி எடுத்து கொடுக்குறான், அவனுக்கு நீ என்ன கொடுப்ப? யார் கொடுக்குறானோ அவனுக்கு என் பாதி நாட்டை எழுதி கொடுத்துருவேன் சாமி, இப்போ தண்ணி கொடுத்தானா போதும், என் உயிர் போகிற மாதிரி இருக்குது அப்படின்றாரு. சரி ஓகே, ஒரு தண்ணி கொடுத்தவனுக்கு பாதி நாட்டை கொடுக்குறிய காரணம் என்ன? சாமி இதுக்கு மேலே அவன் கொடுக்கலன்னா என் உயிர் போயிடும். இவ்வளோதாண்டா வாழ்க்கை. உன்னோட தண்ணி தாகத்தை உன்னால் அடக்க முடியலையே, நீ போய் ஒரு நாட்டை ஜெயிச்சு வந்து உக்காந்து உன்னால் அனுபவிக்க முடியுமா? ஒரு நாள் உட்கார வச்சு உன்னால் எந்த சுகமும் அனுபவிக்க மாட்ட முடியலையே. இறைவன் இப்படி ஒரு சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டானா நீ எந்த நாட்டை பிடிச்சி எதை சாதிக்க போற?
இருக்கிறத வச்சு உன்னால் சிறப்பாக வாழ முடிஞ்சா நீ ராஜாவாக வாழலாம், எல்லாத்தையும் அனுபவிக்கலாம். எல்லாமே எந்த ஆணவத்தில் போனோன்னா இந்த குடிக்க தண்ணி இல்லாமல் நீ இப்போ நினச்ச பத்தியா, அதே போல் உன் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும். அப்படி ஒரு நாள் வரக்கூடாதுன்னா இப்படி சண்டை போடலாம், அடுத்தவனை போய் ஆக்கிரமிக்கலான்ற குணத்தை முதல்ல மாட்டிக்கின்னு உன்னை நம்பி இருக்கிற இந்த நாட்டுக்கு என்ன நல்லது செய்யலான்றதை மட்டும் செஞ்சனா நீ மன்னனா வாழ்வ, இல்லைன்னா மண்ணோடு மண்ணா போவேன்னு அந்த குருநாதர் எடுத்து வச்சதுனால சண்டைகள் தவிர்க்கப்பட்டது. அப்போ நான் என்ற ஆணவத்தை அந்த மன்னனுக்கு சொன்ன கதை இல்லை. இங்கே மன்னனுக்கு மட்டும்தான் ஆணவம் வரணும்னு எந்த விஷயமும் இல்லை. ஒரு ஒரு மனுஷனும் தன்னை முடிசூடா மன்னமா நினச்சுன்னுக்கிறான். ரெண்டு கொம்பும் ஒரு வாழை முளைச்ச மாதிரி நினச்சுன்னு இருக்கிறான். தான் நினைச்சா தன்னால் எதையும் சாதிக்க முடியும்னு நினச்சுன்னு இருக்கிறான். அது எல்லாம் ஆணவத்தோட அறிகுறி. யாரும் இல்லைன்னு யார் நினைக்கிறானோ அவன் மட்டுமே ஆணவத்தில் ஆடுவான். தனக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான், தன்னை ஒருத்தர் பார்த்துன்னுக்கிறான்னு யாருக்காவது உண்மையிலே அறிவு இருந்தால் அவங்க யாருமே ஆடக்கூடிய வாய்ப்பே இல்லை. திருமூலர் சொல்றாரு, கண்காணி இல்லை என்று கள்ளம்பல செய்வார், கண்காணி இல்லா இடமெங்கும் காணுங்கள். டேய் திருடினேக்கிறடா அடப்ப, ஏன்டா திருடுற? சாமி என்னை யாரும் பார்க்கல திருடான், என்னை பார்த்தா நான் ஏன் திருடப்பேன்? அடப்ப ஊரில் இருக்கிறவன் பார்க்கல நினச்சின்னுக்கிறியா? மேலே ஒருத்தன் பார்த்துன்னுக்குறான்டா, இவனெல்லாம் நீ ஏமாற்றி திருடினுக்கலாம், அவன்கிட்ட போய் நிப்பைய, அவன் உன்னை திருடன் கூடுவானே, அவனுக்கு நீ என்னடா பதில் சொல்லுவ? இந்த பயம் யாருக்கெல்லாம் இருக்கானோ அவன் மனுஷனா வாழ்வான். இந்த பயம் இல்லாம யாருக்கும் நான் பதில் சொல்ல மாட்டேன்னு ஆணவத்துல வாழறவன் இந்த மனுஷன் உருவத்திலேயே ஒரு மிருகத்துக்கு சமமா அவன் வாழ்ந்து ஒரு நாள் மண்ணோடு மண்ணா போவான். சரிங்களா? அப்போ ஆணவத்தை முளைக்கும் போதே நாம தட்டி விட்டுடணும். எதையுமே ஆரம்பத்தில் கிள்ளி எறியுது ரொம்ப ஈஸியான வேலை. அதை வளர்த்தி பூதாகரமாக ஆக்கணும்னா அப்புறம் நம்மளையாலே வெட்ட முடியாது, யாரும் வெட்டவும் முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுடும். அதனால் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். வாழ்க்கைன்றது கவனமாக வாழக்கூடியது தான் இருக்குது. ஏதோ பிறந்துட்டோம், அடுத்து ஒரு நாள் முடிஞ்சிடும்ன்றது வாழ்க்கை இல்லை. நாம் வந்து போனதுக்கு ஒரு அடையாளம் வேணும். எதுக்கு வந்த, உன்னோட மு வந்தது ஒன்றா தெரியாமல் இருக்கலாம், எதுக்கு வந்தேன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை, நம்ம இந்த வா நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில் நமக்கு அறிவு வந்திருக்கு. நாம் நல்லதும் கெட்டதும் மாற்றி மாற்றி செஞ்சு இது சரி இது தவறுன்னு புரிஞ்சு மக்களுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்திருக்குதுன்னா அந்த பக்குவத்தை நமக்குள்ளே தக்க வச்சுக்கணும். அந்த பக்குவம் தான் நீ போனாலும் இந்த உலகம் பேச போது, மற்ற எதையும் இந்த உலகம் திரும்பி கூட பார்க்காதுன்ற உண்மையை நாம் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரொம்ப கவனமாக இருக்கணும்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம்.
உண்டு. அந்த போலிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போலிவாக்கம் உண்டு. போலிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போலிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போலிவாக்கம் உண்டு.